ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, 13ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை நம்ம அருமையான முறையில தொகுத்து வழங்க போறோம் புதிய பாடத்திட்டத்தின்படி. அந்த வார்த்தையை நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன். காரணம், நம்ம அந்த மாதிரி ஒரு உழைப்பை போட்டுட்டு இருக்கோம். சரியா? தயவுசெய்து ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு கடைசியா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மறக்காம பதில் சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் எந்த தேதிக்குரியது? ஜனவரி 13 2025ஆம் ஆண்டு. சரியா? பாருங்க, இன்றைய தினத்திற்கான முதல் பாயிண்ட் பாருங்க. தமிழக செய்திகள். சரியா? தமிழக செய்தியில ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. அயலக தமிழர்களுக்கு ரூபாய் 10 கோடியில் புதிய திட்டம். நம்ம கடந்த வீடியோல பார்த்திருந்தோம். சரியா? 2021ஆம் ஆண்டு முதல் ஜனவரி மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் அயலக தமிழர்கள் தினம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினம் கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அது தொடர்பான நிகழ்ச்சிகள் சென்னை நந்தம்பாக்கம் வணிக வளாகத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில அறிவிப்புகளை அறிவிச்சாங்க. எதெல்லாம் அறிவிச்சாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பாருங்க, 2021ஆம் ஆண்டு முதல் அயலக தமிழர்கள் தினம் ஜனவரி 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரியா? அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை, ஓகேவா? இந்த துறையானது 2021ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரியா? இந்த துறை சார்பில் நடைபெறும் அயலக தமிழர் தினம் 2025 சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. சரியா? இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் சில முக்கியமான அறிவிப்புகளை அறிவிச்சாங்க. என்னென்ன அறிவிப்புங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்கம்மா, அயலக தமிழர்களுக்காக தமிழ் சங்கங்களுடன் இணைந்து, சரியா, தமிழ் மொழியையும் தமிழ் கலைகளையும் 2 ஆண்டுகளுக்கு நேரடி பயிற்சிகள், சரியா, பயிற்சி வகுப்புகள் மூலமாக நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். சரியா? நான் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு இந்த தமிழ் மொழி தொடர்பான ஒரு பயிற்சியை வழங்க வேண்டும். அவங்க நலனுக்காகவும் நிறைய திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த திட்டத்திற்காக, சரியா, ரூபாய் 10 கோடி ரூபாயில் ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இதே மாதிரி வேற என்ன திட்டம் ஞாபகம் இருக்காமா? தமிழ் பரப்புரை கழகம் ஞாபகம் இருக்கா? தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தமிழ் பரப்புரை கழகம். அதனுடைய முக்கியமான நோக்கம், ஓகேவா, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, ஆனா வெளிநாடுகளையோ பிற மாநிலங்களையோ வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் மொழியை கற்பிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பான அமைப்புக்கு தானே பேரு தமிழ் பரப்புரை கழகம். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி வேர்களை தேடி, வேர்கள் சாரி விழுதுகள் திட்டம் ஞாபகம் இருக்காமா? விழுதுகள், சாரி விழுதுகள் திட்டம் ஞாபகம் இருக்கா? என்ன திட்டம்?
இந்த தினத்திற்கான முதல் கேள்வி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், சொல்ல பார்க்கலாம். விழுதுகள் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. ஓகேவா? சரி பாருங்க, தொடர்ந்து பாருங்க. அயலக தமிழர்களில் பன்முகத்தன்மையோடு விளங்கும் ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வழங்கப்படும் விருதின் பெயர் தமிழ் மாமணி விருது. இந்த விருது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத கேட்பாங்கன்னு தோணுது, கவனமாங்க. விருதின் பெயர் தமிழ் மாமணி விருது. வழங்கப்படும் நோக்கம் அயலக தமிழர்களில், வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களில் பன்முகத்தன்மையோடு விளங்கும் ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வழங்கப்படும் விருது தான் என்ன பெருமா? தமிழ் மாமணி விருது. ஓகேவா? அயல்நாட்டு தமிழர்கள் மற்றும் தமிழ் சங்கங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே உறவு பாலமாக செயலாற்றும் அயலக தமிழ் இளைஞர் ஒருவருக்கு சிறந்த பண்பாட்டு தூதுவர். இந்த விருதோட பேர் பார்த்துக்கோங்க, சிறந்த பண்பாட்டு தூதுவர். மேல பார்த்தது தமிழ் மாமணி விருது. ஓகேவா? இது ஒரு இளைஞர் ஒருவருக்கு வழங்கப்படுகிறது. அந்த விருதுக்கு பேர் என்ன பேருமா? சிறந்த பண்பாட்டு தூதுவர் அப்படிங்கிற ஒரு விருது. ஓகேவா? நடப்பு ஆண்டு 2025ஆம் ஆண்டு முதல் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. விருதையும் கொடுத்துட்டாங்க. இந்த சிறந்த பண்பாட்டு தூதுவர் அப்படிங்கிற விருதை முதலில் வென்றது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இலங்கை நாட்டை சேர்ந்த கிருஷ்ணா காந்தன். சரி, கிருஷ்ணா காந்தன் சந்தீப் என்பவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. பாத்தீங்கன்னா 10 கோடியில முக்கியமான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் மாமணி அப்படிங்கிற ஒரு விருது வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிச்சிருக்கிறாங்க. பிளஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிறந்த பண்பாட்டு தூதுவர் அப்படிங்கிற ஒரு விருதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. கவனமா இருங்க. எதை முன்னிட்டு? அயலக தமிழர்கள் தினம், அந்த தினத்தை முன்னிட்டு. ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா? பாருங்க, இதுவும் சமீப காலமாவே நம்ம செய்தியில இடம்பெற்ற செய்தி தான். திரும்பவும் சொல்றேன், எந்த ஒரு செய்தி திரும்ப திரும்ப நாளிதழ்கள்லயோ நம்மளும் எப்படி டிஸ்கஸ் பண்றோமோ அதுல இருந்து நிறைய கேள்விகள் கண்டிப்பா ஃபியூச்சர் வரும், கவனமா இருக்கும். சரியா? பாருங்க, பிரயாக்ராஜில் தொடங்கியது மகா கும்பமேளா. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மகா கும்பமேளா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு திருவிழா. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். இடம் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்களா, எதுலாமா? கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளும் சங்கமிக்கும் அந்த இடம் பிரயாக்ராஜ். பழைய பேரு அலகாபாத். ஓகேவா? அந்த இடத்துலதான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா நடைபெறும். சரியா? அது தொடர்பான செய்தி தான் பாருங்க. கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி ஆகிய மூன்று புனித நதிகள் சங்கமிக்கும் இடம் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ். ஓகேவா? அமைந்துள்ளது. இங்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. சரிங்களா? இந்த நிகழ்ச்சியானது 45 நாட்கள் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. சரியா? கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி தான். ஏன்னா கலாச்சாரம், பண்பாடு, சில விஷயங்களை நம்ம பின்பற்றிட்டே இருக்கோம்ல, அதுல இருந்து ஒரு சில கேள்விகள் வரும். அதுல ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த மகா கும்பமேளா. எப்பவுமே எங்க நடக்கும்? பிரயாக்ராஜ். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். அடுத்த செய்தி போலாமா? பாருங்க, சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு செய்தி பாருங்கம்மா, பாருங்க. E20 திட்டம். சரியா? இ அப்படிங்கிறது எதை குறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எத்தனால் 20 அப்படிங்கிற 20% நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு லிட்டர் பெட்ரோல்ல, வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு லிட்டர் பெட்ரோல்ல 20% எத்தனால் கலவை கலந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திட்டம். அதை நம்ம பார்க்க போறோம். பிப்ரவரி 2023ஆம் ஆண்டில், சரிங்களா, பெங்களூரில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் E20 திட்டத்தை இந்திய அரசு தொடங்கியது. ஓகேவா? இந்த இடத்துல பெங்களூருவில். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2025 முதல் 2030ஆம் ஆண்டிற்குள் நம்ம பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலில் 20% எத்தனால் கலந்த கலவை சேர்த்து கண்டிப்பாக விற்பனை செய்வது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்பவே முயற்சி எடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, 1% 10 பாயிண்ட் சம்திங். ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல்ல எது கலக்குறாங்க இப்போ? எத்தனால். ஓகேவா? ஆனா அதை கண்டிப்பாக 20% எத்தனால் கலந்த பெட்ரோலை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. இந்த இலக்கை எதுக்குள்ள அடைய வேண்டும்? 2025 முதல் 2030ஆம் ஆண்டுக்குள் அடைய வேண்டும் அப்படி சொல்லிட்டு இந்திய அரசு இலக்கு நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்கீம் தான் பெருமா E20 திட்டம். ஏன் இந்த எத்தனால் கலவையை சேர்க்க வேண்டும் பெட்ரோல்ல? நம்ம ஏற்கனவே நிறைய இந்த புகை மாசுபாடுல பயங்கரமா நம்ம அவசரப்பட்டுட்டோம். சரியா? அந்த மாசுபாட்டினை குறைத்து ஒரு நல்ல சுற்றுச்சூழலை உருவாக்க வேண்டும். அதற்காக தான் இந்த எத்தனால் 20 அப்படிங்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த எத்தனால் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு சர்க்கை, ஓகேவா, இதுல இருந்து அதிக அளவு எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கவனிச்சுக்கோ. இப்படியும் கேள்வி கேட்கலாம். சரி, எத்தனால் அப்படின்னு வந்ததுனால அதோட அறிவியல் பெயர் என்ன, ஓகேவா, இந்த ஃபார்முலா வரல, அதுவா இருக்கட்டும். அந்த எத்தனால் எதுல இருந்தா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கவனமா இருக்கு. சரிங்களா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்த முக்கியமான செய்தி சில்வர் நோட்டீஸ். சில்வர் நோட்டீஸ் என்று அழைக்கப்படும் வெள்ளி எச்சரிக்கை அறிவிப்பினை இன்டர்போல். ஓகேவா? நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் பாரத் போல், ஞாபகம் இருக்கும் பாத்தீங்களா? பாரத் போல் எதுமா பார்த்தோம்? பாரத் ஞாபகம் இருக்கா? எதுக்கு பார்த்தோம் பாரத் போல்? எனக்கு அடுத்த கேள்வி. சரியா? பாரத் போல் அப்படிங்கிற அமைப்பினை இந்திய அரசு எதற்காக தொடங்கியது? அதான் இந்த திட்டத்திற்கான அடுத்த கேள்வி. சரியா? சரி, பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? பாருங்க, இன்டர்போல் அமைப்பானது இந்த சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிற ஒரு வெள்ளி எச்சரிக்கை அறிவிப்பினை அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த புதிய நடைமுறை இந்தியாவின் பரிந்துரை என்று தற்போது சிபிஐ உடைய இயக்குனர், சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், ஓகேவா, அவருடைய இயக்குனராக இருக்கிற பிரவீன் சூட் தெரிவித்துள்ளார். சரி, சிபிஐ உருவாக்கப்பட்டது 1963 ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி. சரி, ஏப்ரல் 1 1963ல சிபிஐ அமைப்பு உருவாக்கப்பட்டது. இது தற்போது இயக்குநராக, டைரக்டராக இருப்பதுதான் யாருமா? பிரவீன் சூட். அவர் தான் தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாங்க? இன்டர்போல் அமைப்பிற்கு சில்வர் நோட்டீஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ரெக்கமெண்ட் பண்ணது யார் தான்? இந்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ சில்வர் நோட்டீஸ் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். உள்நாட்டில், சரியா, அந்தந்த நாடுகள்ல உள்நாட்டில் சட்டவிரோதமாக சம்பாதிக்கும் பணத்தினை வெளிநாடுகளில் பதுக்கும், சரியா, வெளிநாடுகளில் பதுக்கும் நபர்களை கண்டறிய இந்த நோட்டீஸ் உதவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரியா? இத்தாலி நாட்டின் வேண்டுகோளின்படி முதல் சில்வர் நோட்டீஸை இன்டர்போல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. சரி, இத்தாலி நாட்டுல ஒரு நபர் மீது, ஒரு நபர் தொடர்பாக அவர் செஞ்ச அந்த குற்றத்திற்காக அந்த சில்வர் அப்படிங்கிற நோட்டீஸ் வந்து முதல் முறையாக இன்டர்போல் அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த சில்வர் நோட்டீஸை பரிந்துரை செய்தது இந்தியா. அந்த நோட்டீஸ் முதல் முறையாக எந்த நாட்டை சேர்ந்த நபருக்கு இந்த நோட்டீஸ் வந்து வழங்கப்பட்டுள்ளது? இத்தாலி நாட்டை சேர்ந்த நபருக்கு. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இத்தாலி நாட்டை சேர்ந்த முன்னாள் பிரதமருக்கு இந்திய அரசு ஒரு முக்கியமான விருது கொடுத்தாங்க. என்ன விருதுமா கொடுத்தாங்க? இந்திரா காந்தி விருது. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு வழங்கப்பட்டது? ஞாபகம் இருக்குதா? நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும். ஏற்கனவே நம்ம முடிச்ச வீடியோஸ்ல இருந்து நம்ம சொன்ன விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைய தினத்திற்கு அடுத்த கேள்வி, இந்திரா காந்தி அமைதி விருது இத்தாலி நாட்டை சேர்ந்த யாருக்கு சமீபத்தில் வழங்கப்பட்டது? இதுதான் அடுத்த கேள்வி. சரியா? ஓகே, அடுத்த பாருங்க. சர்வதேச போலீஸ் ஒத்துழைப்பு அமைப்பு, அதாவது இன்டர்போல், ஓகேவா, பிரான்ஸ் நாட்டின் லியோன் நகரில், சரியா, செயல்படுகிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1987ல இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. சரி, இன்டர்போல் அமைப்பு, ஓகேவா. தற்போது இந்த அமைப்பு 8 நிறங்களில் நோட்டீஸ் வெளியிட்டு வருகிறது. சில்வர் நோட்டீஸ் புதுசா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த லெவலில் பார்க்கும்போது ஒரு 8 கலர்ல அந்த நோட்டீஸ் வந்து வெளியிடுறாங்க. அந்த ஒவ்வொரு கலரும் எதை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம லைட்டா பார்க்கலாம். சரியா? பாருங்க, பாருங்க. ஒரு நாட்டில் தேடப்படும் நபரை வேறு நாட்டில் கைது செய்வதற்கு ரெட் நோட்டீஸ். ஒரு நாட்டுல வந்து ஒரு குற்றவாளியா இருந்து அவங்களை தேடுறாங்க அப்படின்னா அவங்க வேற ஒரு வெளிநாட்டுல அவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நோட்டீஸ் வந்து வழங்குறாங்க? ரெட் நோட்டீஸ் வெளியிடப்படும். காணாமல் போனவர்களை கண்டறிய மஞ்சள் நோட்டீஸும், குற்ற விசாரணை தொடர்பாக குற்றவாளி பற்றி கூடுதல் விவரங்களை அறிவதற்காக ப்ளூ கலர்ல, நீல நிற நோட்டீஸ் வழங்கப்படும். அடையாளம் காணப்படாத உடல்கள் பற்றிய தகவல்கள் அறிய கருப்பு நோட்டீஸ் வழங்கப்படும். ஒருவரின் குற்ற நடவடிக்கைகள் பற்றி எச்சரிக்கை விடுவிக்க பச்சை நிற நோட்டீஸ் வழங்கப்படும். சரியா? பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் நபர் பற்றிய ஒரு எச்சரிக்கையை விடுவிக்க வேண்டும் அப்படின்னா ஆரஞ்சு நோட்டீஸை இன்டர்போல் அமைப்பு வழங்கி வருகிறது. சரிங்களா? மொத்தம் எத்தனை கலர்ல? 8 கலர்ல. சமீபத்தில் வந்தது சில்வர் நோட்டீஸ். பரிந்துரை செய்த நாடு இந்தியா. முதல் முறையாக அந்த சில்வர் நோட்டீஸ் வெளியிடப்பட்ட நாடு இத்தாலி. ஓகேவா? சரி பாருங்க. இன்டர்போல் அமைப்பின் 90வது பொதுசபை கூட்டம் 2022ஆம் ஆண்டு புதுடெல்லியில் நடைபெற்றது. இது ஒரு முக்கியமான அம்சம், கவனமா இருங்க. இந்த இன்டர்போல் அமைப்பு பிரான்ஸ் நாட்டுல இருக்குல்ல, 90வது பொதுசபை கூட்டம் இந்தியாவில் நடத்தினாங்க. நடைபெற்ற இடம் புதுடெல்லி. ஆண்டு எப்பன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு. சரியா?
அடுத்த முக்கியமான ஒரு செய்தி பாருங்கம்மா. பாருங்க, டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் ஜெய்சங்கர். ஓகேவா? பாருங்க, அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20, 2025 அன்று பதவியேற்க உள்ளார். இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் இந்தியாவின் சார்பில் ஓகேவா யார் கலந்துக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற தற்போது ஜெய்சங்கர் அவர்கள். சரி, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் தான் அமெரிக்காவின் 47வது அதிபராக ஜனவரி 20, 2025 அன்று பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில இந்தியாவின் சார்பில் கலந்துக்க போறாங்க. சரிங்களா? இது கேட்கலாம், கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. ஓகேவா? அடுத்து போலாம். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்? குடியரசு கட்சியை சேர்ந்தவர், மறக்காதீங்க. எதிர்த்து போட்டியிட்டவர் கமலா ஹாரிஸ், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஓகேவா? அடுத்து பாருங்க. ஓகே பாருங்க, சோனா மார்க் சுரங்க பாதை. சரியா? ரீசெண்டா செய்தியில வந்திருக்குது. காஷ்மீரில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ரூபாய் 2700 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சுரங்க பாதையானது 6.5 கிலோமீட்டர் நீளமுடையது. நிறைய சுரங்க பாதைகள், சரியா, நிறைய முக்கியமான பாலங்கள், ஓகேவா? சுதர்சன் சேது, அட்டல் சேது, அதெல்லாம் கொஞ்சம் வீட்டுல போய் பாருங்க. என்னென்ன சேதுலாமா? சுதர்சன் சேது, அட்டல் சேது, இந்த பாலங்கள் எங்கு இருக்குது, எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத கொஞ்சம் வீட்டுல போய் பாருங்க. சரியா? அந்த வகையில சோனா மார்க் அப்படிங்கிற ஒரு சுரங்க பாதையும் செய்தியில வந்திருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து BCCI, Board of Cricket Control of India. சரியா? ஏன்னா நமக்கு கிரிக்கெட் தான் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கிரிக்கெட் கிரிக்கெட். ஒரு கொஸ்டின் எடுக்கிறவங்க கிரிக்கெட் தொடர்பா ரொம்ப ஆர்வம் இருந்ததுன்னா அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண போறோம். BCCI, Board of Cricket Control of India, இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் ஓகேவா புதிய தற்போதைய தலைவராக இருப்பவர் ரோஜர் பின்னி. இந்த அமைப்பின் செயலாளராக புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் தேவஜித் சைக்கியா. இந்த செயலாளர் பதவியில இதுக்கு முன்னாடி இருந்தது யாருமா? அமித்ஷா. ஓகேவா? அமித்ஷா, சாரி ஜெய்ஷா, வெரி சாரி சார், ஜெய்ஷா. அந்த ஜெய்ஷா அவர்கள் அமித்ஷா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பையன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜெய்ஷா அவர்கள் தற்போது ICC international cricket கவுன்சிலின் தலைவராக இருக்கிறாங்க. ஓகேவா? அவரு இந்த பதவி விட்டு, செயலாளர் பதவி விட்டு போனதுக்கு அப்புறமா தான் இந்த புதிதாக தேவஜித் என்பவரை புதிய செயலராக நியமனம் பண்ணியிருக்கிறார். சரியா? அடுத்த செய்தி போலாமா? தமிழ்நாட்டின் முக்கிய தினங்கள். இதை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஆனா 2025ஆம் ஆண்டு இந்த செய்தி கண்டிப்பா இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே மீண்டும் சொல்றேன், வாய்ப்பை பயன்படுத்துங்க. சரியா? பாருங்கம்மா, ஜனவரி 12ஆம் தேதி நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், உலக புலம்பெயர்ந்த தமிழர்கள் தினம், அதாவது அயலக தமிழர்கள் தினம் 21ஆம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தமிழ்நாட்டில் மொழிப்போர் தியாகிகள் தினம். சரியா? ஜனவரி 25 மறக்காதீங்க. சரியா? நமக்கு என்ன தினம்? தேசிய லெவல்ல சொல்ல ஜனவரி 25 தேசிய வாக்காளர்கள் தினம். ஏன்னா அன்றைய தினம் ஜனவரி 25 1950 அன்று தான் இந்தியாவில தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. சரியா? ஓகே. அடுத்து பிப்ரவரி மாசம் 19ஆம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம். தமிழ் தாத்தான்னு சொல்லுவாங்களா, உ.வே. சாமிநாதன். ஓகேவா? அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டுல பிப்ரவரி 19ஆம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறார். முக்கியமா பாருங்க, மேக்சிமம் இதுல இருக்க எல்லா தினங்களுமே மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்ற பின்பு அறிவிக்கப்பட்டவை. அதனால எல்லாமே முக்கியம், கவனமா இருக்கும். அடுத்து பிப்ரவரி 24ஆம் தேதி, ஓகேவா, இது முந்தைய ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம் தமிழ்நாட்டுல. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிப்ரவரி 24ஆம் தேதி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக பிப்ரவரி 24ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அடுத்து ஏப்ரல் 14ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சட்ட மேதை சரிங்களா அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் சமத்துவ தினமாக கடைபிடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜூலை 15ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியா, பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் சரியா தேசிய லெவலில் சரி கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு தினம் அப்படிங்கிற மாதிரி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1967ஆம் ஆண்டு சரியா ஜூலை 18 1967 அன்னைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு ரெசல்யூஷன், ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எதற்காக? தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை மாற்றம் செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் ஜூலை 18 1967. ஆனா தமிழ்நாடுங்கிற பெயரு முறைப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் என்னைக்குமா? ஜனவரி 14 1969. கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தீர்மானம் 67 ஜூலை 18. ஓகேவா? அபிஷியலா அந்த ரீநேம் பண்ணது ஜனவரி 14 1969. கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அடுத்து ஜூன் 23 27, சார் ஜூன் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை 2010, சார் 2010, ஓகேவா? முதல் உலக செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற்றது. சரி, கோவையில் நடைபெற்றது, மறக்காதீங்க. 25ஆம் ஆண்டு, அதாவது நடப்பு 2025ஆம் ஆண்டு இரண்டாவது உலக செம்மொழி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? சென்னையில் நடைபெற உள்ளது. கவனமா இருக்கு. அடுத்து செப்டம்பர் 17ஆம் தேதி சமூக நீதி தினம். சரியா, தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் சமூக நீதி தினமாக கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறார். ஓகேவா? இதே செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பிறந்த நாள், மறந்துடாதீங்க. அதே செப்டம்பர் 17 2023 அன்று மத்திய அரசு தொடங்கிய திட்டத்துக்கு என்ன பேரு? கைவினை தொழிலை ஊக்கப்படுத்தும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம். சரியா? ஓகே, அடுத்து போலாம். செப்டம்பர் 11 மகாகவி தினம். சரி, 2021ஆம் ஆண்டு 2021ல மகாகவி பாரதியாரின் 100வது நினைவு ஆண்டு கடைபிடிக்கப்பட்டது. அதை முன்னிட்டு செப்டம்பர் 11 மகாகவி தினமாக தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. ஆனா பாரதியாரோட பிறந்த நாள் என்னைக்குமா? டிசம்பர் 11, மறந்துடாதீங்க. நினைவு தினத்தை தான் மகாகவி தினமா அறிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் 11 1921ல மகாகவி பாரதியார் இறந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? ஓகே, அடுத்து பார்த்தா அக்டோபர் 5, அக்டோபர் 5 தனிப்பெரும் கருணை தினம். சரி, அக்டோபர் 5 தனிப்பெரும் கருணை தினம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தினம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா? வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளார், ஓகேவா, அவருடைய 200வது பிறந்த ஆண்டு 2023ல கொண்டாடப்பட்டது. அதை முன்னிட்டு தனிப்பெரும் கருணை தினமாக அறிவிச்சாங்க தமிழ்நாடு அரசு. ஓகேவா? அடுத்து அக்டோபர் 17 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீலகிரி வரையாடு திட்டம். அக்டோபர் 7, வெரி சாரிமா, அக்டோபர் 7ஆம் தேதி நீலகிரி வரையாடு தினம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு அரசோட மாநில விலங்கின் பெயர் தான் நீலகிரி தார். சரியா? நீலகிரி தார், நீலகிரி வரையாடு. ஓகேவா? இந்த நீலகிரி வரையாட்டினை அழிந்து வரும் பட்டியலில் சேர்த்த அமைப்பின் பெயர் IUCN, சரி, International Union for Conservation of Nature. அதனால இந்த அழிந்து வரும் பட்டியல மாநில விலங்கான நீலகிரி வரையாடை அறிவிச்சதுனால அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு வரணும். சரியா? என்ற நோக்கத்தில் அக்டோபர் 7ஆம் தேதி, மறக்காதீங்க, அக்டோபர் 7ஆம் தேதி என்ன தினம் அறிவிக்கப்பட்டது தமிழ்நாடு அரசினால்? நீலகிரி வரையாடு தினமாக அறிவிக்கப்பட்டது. அதே அக்டோபர் 12ஆம் தேதி, சரியா, கடந்த ஆண்டு நீலகிரி வரையாடு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கினாங்க. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அக்டோபர் 12ஆம் தேதி தமிழ் செம்மொழி தினம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 2004ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் முறையாக செம்மொழி அந்தஸ்தை பெற்ற முதல் மொழி அதுதான் தமிழ் மொழி. அந்த அந்தஸ்தை பெற்ற நாள், ஓகேவா, அக்டோபர் 12ஆம் தேதி தமிழ்நாட்டில் என்ன தினம்? தமிழ் செம்மொழி தினம், மறக்காது. ஓகேவா? அடுத்து நவம்பர் 1ஆம் தேதி உள்ளாட்சி தினமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இதே நவம்பர் 1ஆம் தேதி தான் கடந்த ஆட்சியின் போது தமிழ்நாடு தினமாக அறிவிக்கப்பட்டது. அந்த தினம் தற்போது உள்ளாட்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எல்லாமே தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட முக்கியமான தினங்கள். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா புதிய அரசு சரி 2021 பதவியேற்ற பிறகு அறிவிக்கப்பட்ட முக்கிய தினங்கள். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. அடுத்து எனக்கு இந்த தினத்திற்கான முக்கிய திட்டம், சில தினம் ஒரு திட்டத்தில் என்ன திட்டம் சொல்லி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். சரியா? ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க சினிமாவோட பார்த்திருப்பீங்க, எதையும் பார்த்தாலும் இந்த டாக்டர் போய் கேட்டீங்கன்னா, ஓகேவா, என்னாச்சு டாக்டர் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாரு? எதுவா இருந்தாலும் 48 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த கோல்டன் ஹவர்ஸ் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த 48 மணி நேரத்தை விபத்துல மாட்டின ஒரு நபர் 48 மணி நேரம் தாண்டிட்டாங்கன்னா கண்டிப்பா உயிருக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. சரியா? அதனால அந்த 48 நாட்களுக்கு, சரி, 48 மணி நேரத்திற்கு அந்த சிகிச்சைக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை தமிழ்நாடு அரசை இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இந்த திட்டம் தொடங்கப்பட்ட போது ரூபாய் 1 லட்சம் வரைக்கும் இலவசமாக வழங்கப்படும் சொன்னாங்க. கடந்த பட்ஜெட்டின் போது இதை 2 லட்சமா மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தை பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். பாருங்க, டிசம்பர் 18, 2021 அன்று மேல்மருவத்தூர், சரி, அந்த ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டதுன்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். சரியா? இதற்கான இலவச அழைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
104. ஓகேவா? அடுத்த நோக்கம் சாலை விபத்தில் உயிரிழப்புகளை தடுத்தல். நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவிலேயே சாலை விபத்தில், ஓகேவா, அதிக எண்ணிக்கை, ஓகேவா, அதிக எண்ணிக்கையில் சாலை விபத்து நடைபெறும் மாநிலம் அது தமிழ்நாடு. ஓகேவா? அதை எப்படியாச்சும் குறைக்க வேண்டும், அதற்காக தான் இந்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். மருத்துவ காப்பீட்டு அட்டை இல்லை என்றாலும் சிகிச்சை பெற, சிகிச்சை வழங்கப்படும். யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கண்டிப்பா, இது தவிர பிற மாநிலத்தவர், வெளிநாட்டவர் அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள அந்த எல்லை பகுதிகளுக்குள்ள ஏதோ ஒரு விபத்துல மாட்டினீங்கன்னா, ஓகேவா, இந்த திட்டத்துல பயன்பெற முடியும். சரியா? இந்த திட்டத்திற்காக முதற்கட்டமாக ரூபாய் 50 கோடி நிதியாக வழங்கப்பட்டது தமிழ்நாடு அரசினால். ஓகேவா? சாலை விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் 48 மணி நேர அவசர சிகிச்சை செலவை தமிழ்நாடு அரசே மேற்கொள்ளும். ஓகேவா? அடுத்து அதாவது சாலை விபத்து தமிழ்நாடு முதலிடம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஓகேவா? சரி பாருங்க, இந்த திட்டத்துல 201 அரசு மருத்துவமனைகளும் 408 தனியார் மருத்துவமனைகளும் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளன. ஒட்டுமொத்தமாக 609 609 மருத்துவமனைகள் இந்த திட்டத்தில் இணைந்து நமக்கு சேவை ஆற்ற போறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இந்த விபத்துல மாட்டினாங்கன்னா அவங்களுக்கு 81 வகையான சிகிச்சை, ஓகேவா, சிகிச்சைகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யாருக்காச்சும் விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு ரூபாய் 2 லட்சம் வரை, சரியா, வழங்கப்படும், இலவசமாக வழங்கப்படும் சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு எந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2024 25 21ல இந்த திட்டம் தொடங்கப்படும் பொழுது 1 லட்சம் வரைக்கும் அந்த 48 மணி நேரத்திற்கு இலவச சிகிச்சை வழங்கப்படும். அது பார்த்தீங்கன்னா தற்போது 2 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு முக்கியமான செய்தி. ஓகேவா? சரி பாருங்க, அடுத்து 3 வழிகாட்டுதலின்படி கூடுதல் சிகிச்சை, அதாவது 48 மணி நேரத்துக்கு பிறகு அந்த கூடுதல் சிகிச்சை எப்படி வழங்கலாம், எதன் அடிப்படையில் வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, 3 வழிகாட்டுதல்படி கூடுதல் சிகிச்சை. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட பயனாளியாக இருந்தால் அதே மருத்துவமனையில் சிகிச்சையை தொடரலாம். சரி, தமிழ்நாடு அரசு அறிவித்த முக்கியமான இன்னொரு திட்டம், அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயனாளியாக இருந்தால் அதே மருத்துவமனையில், அது எந்த ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், அங்கே அவங்க அப்படியே சிகிச்சையை தொடரலாம். இத்திட்ட பயனாளியாக இல்லை எனில் அரசு மருத்துவமனைக்கு மாற்றி சிகிச்சையை கட்டணம் இல்லாமல் தொடரலாம். ஜிஹெச் போயிட்டு நீங்க எந்த அமௌண்ட் இல்லாம ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனைக்கு செல்ல தயாராக இல்லை எனில் தனியார் காப்பீடு அல்லது பணம் செலுத்தி சிகிச்சையை நீங்க தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 வழிகாட்டுதல்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பிறகு 48 மணி நேரம் அந்த 2 லட்சம் ரூபாய் வரம்பை தாண்டிய பிறகு சிறப்பு, காயம்பட்டவரை சேர்த்தால் அவருக்கு நற்கருணை விருது வழங்கப்படும். இது தவிர அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. சரி, முன்பின் தெரியாத நபர்கள் யாராவது ஒருத்தவங்க விபத்துல மாட்டிருக்காங்க, அவங்கள கொண்டு யாரு வந்து ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 5000 தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் குட் சமாரிட்டன் சட்டம் 2016, ஓகேவா? அதன்படி மத்திய அரசின் சார்பிலும் 5000 வழங்கப்படுகிறது. மொத்தத்துல 10,000 ரூபாய் கிடைக்கும். யாருக்கு? முன்பின் தெரியாத ஒரு நபரை ஹாஸ்பிட்டல கொண்டு சேர்ப்பவர்கள். சரியா? அவங்கள ஊக்கப்படுத்துற மாதிரி. ஓகேவா? இதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கங்கள். ஓகேவா? நன்மைகள். என்ன திட்டம்? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். தொடங்கப்பட்ட ஆண்டு 2021, இடம் மேல்மருவத்தூர். சரியா? சிகிச்சை வரம்பு தொகை எவ்வளவு அமௌண்ட்டுமா? 48 மணி நேரத்திற்கு ரூபாய் 2 லட்சம். ஓகேவா? அடுத்து போலாமா? இந்த திட்டத்திற்கான முக்கியமான கேள்விகள் ஆரம்பிக்கலாம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் இந்த சிகிச்சைக்கான வரம்பு, இலவச சிகிச்சைக்கான வரம்பு தொகை எவ்வளவு? இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ரெண்டையும் சேர்த்து ஒரே கேள்வியா வச்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிடுங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி பாருங்கம்மா. நீலகிரி வரையாடு தினம் தமிழ்நாட்டில் எப்போது கடைபிடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது? அதான் இந்த தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் எத்தனையாவது அதிபர்? அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? ஓகேவா? இதுதான் அடுத்த கேள்வி வச்சுக்கோங்க. நீ பாருங்க, கேள்வியிலே ரெண்டு ரெண்டு விஷயங்களை சேர்த்து ஒரே கேள்வியா சொல்லிட்டு இருக்கேன், மறக்காம பதில் சொல்லுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா இன்டர்போல் அமைப்பினால், சரி, அந்த சர்வதேச காவல்துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள சில்வர் நோட்டீஸ் அதை பரிந்துரை செய்த நாடு எது? ஓகேவா? ஓகேவா? அப்படியே போனஸா அந்த இன்டர்போல் அமைப்பின் தலைமையிடம் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் பதிலா சொல்லிடுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, E20 திட்டம், E20 திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஓகேவா? இந்த திட்டத்தின்படி பெட்ரோலில் சேர்க்கப்படும் அந்த கலவையின் பெயர் என்ன? ஓகேவா? அத அடுத்த கேள்வி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மகா கும்பமேளா என்று அழைக்கப்படும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியானது இந்தியாவின் எந்த நகரில் நடைபெறும்? ஓகேவா? அதான் இந்த தினத்துக்கான இறுதி கேள்வி. எல்லா கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில நிறைய பேர் பதில் சொல்றீங்க, அது எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் நிறைய பேர் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நமக்கு ஒரு உற்சாகமா இருக்கும், உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரியா? ஓகே, பொங்கல் வரப்போகுது, அதனால எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.